ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது, ரீசெண்டாக நான் கீழவயலூர் கோயிலுக்கு போயிருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ கோயிலுக்கு போன போகிறதுக்கு முடிவு பண்ண நாள்லேருந்து அங்கே போய் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான சூப்பரான vlog தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் மக்களே, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கரெக்டாக சண்டே வந்து கீழ கீழவயலூர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறேன். ஸோ சாட்டர்டே வந்து ஃப்ரெஷ் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக பாபாவுக்கு லட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஃபேவரட் அண்ட் என்னுடைய ஸ்பெஷல் ஆல்வேஸ் நான் வந்து பாபாவை கும்பிட ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பாபாவை பார்க்க போனேன் அப்படின்னா, அதுவும் ஷீரடிக்கு போனேன் அப்படின்னா கட்டாயமாக என் கையால் நான் லட்டு செஞ்சு கொண்டு போவேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் பழைய வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கேன். லாஸ்ட் இயர் இந்த டேட்டில் நான் ஷீரடி போன போதும் கொண்டு போயிருந்தேன். இப்போ இந்த வாட்டி வந்து பாபா என்னை கூப்பிட்டுருக்காரு, அது எப்படி லட்டு செய்யாமல் போக முடியும்? ஸோ கடல மாவும் சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ரெண்டு ஒரே பங்கு, ஒரு எந்த கப்பில் கடல மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் சர்க்கரை எடுத்து அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை வந்து பாகு காய்ச்சணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த கடல மாவில் வந்து கொஞ்சோண்டு சோடா உப்பு, அதுக்கப்புறம் அது அந்த மாவை வந்து நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் அதை வந்து கரைக்கணும். இந்த ரெசிபி நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி ஒரு சிலர் வந்து அதை ட்ரை பண்ணி நல்லா இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருக்கீங்க. நிறையா வாட்டி நான் வந்து இதை சொன்னதுனால நான் பெருசாக இதில் உங்களுக்கு காட்டலை. பட் நான் வந்து கிச்சன்லேயே கீழவயலூர் பாபாவை வச்சுருக்கேன். வேண்டிக்கிட்டு தான் நான் எப்பயுமே செய்வேன். டேஸ்ட் பார்க்க மாட்டேன், என்றைக்குமே டேஸ்ட் பார்க்க மாட்டேன். நான் சீனி கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து ஒன் ஒரு பங்கு கடல மாவுக்கு ஒன்றரை பங்கு சர்க்கரை கூட போடுவாங்க. அது கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அது நான் வந்து அளவாக தான் எடுப்பேன். ஸோ இப்போ வந்து கடல மாவில் கொஞ்சோண்டு சோடா உப்பு போட்டிருக்கேன். கலர் சேர்க்க மாட்டேன் நான். தண்ணி ஊற்றி அதை வந்து இந்த ஒரு இதில் வந்து நம்ம கலக்கணும் அப்படின்னா கட்டி தட்டாமல் வரும், ரொம்ப நைஸாக வரும். நைஸாக வந்தால் மட்டும்தான் பூந்தி வந்து ரொம்ப அழகாக மணிமணியாக மணிமணியாக வரும். பூந்தி நல்லா வந்தால் மட்டும்தான் லட்டு பார்க்க கூட ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ லட்டு செய்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப ஈஸி. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம லட்டு பண்ணிடலாம். வழக்கம் போல் நான் ரொம்ப கம்மியாக தான் செஞ்சு கொண்டு போனேன். அதாவது ஒரு ஒரு கப்பு மாவு போட்டேன் அப்படின்னா இருபத்தஞ்சி லட்டு வரும். அதுதான் வந்து ஒரு கிலோ, ஒரு கிலோவுக்கு இருபத்தஞ்சி லட்டு தருவாங்க இல்லையா? ஸோ ஒரு கிலோ லட்டு மட்டும் செஞ்சேன். இப்போ பாருங்கள், பூந்தி போட்டு எடுத்தாச்சு. எப்படி அழகாக மணி மணியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி ரவுண்டாக வரணும், முருக விடக்கூடாது. ஆயிலில் வந்து நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலில் தான் ஆக்சுவலாக செய்யணும். அந்த ஆயிலில் கொஞ்சோண்டு நெய் கலந்துக்கலாம். நீங்கள் வேணும் அப்படின்னா நெய் கூட ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய்யை வந்து ஆயிலில் கலந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். முருக விடக்கூடாது, நல்லா வேக வச்சு டக்குன்னு அதை எடுத்து ஆற வச்சிடணும். ஸோ இதில் பொரிஞ்சு இதில் போடணும். இதில் போட்டு ஆறுனதும் இந்த பாகில் கொட்டணும். இவ்வளோதான் வேலையே. லைனாக இப்படி வச்சுக்குவேன். அதை வந்து இந்த ப்ராசஸை வந்து அப்படியே செஞ்சுட்டே போயிடலாம். இப்போ வந்து பூந்தி ரெடி ஆயிருச்சு. இந்த பாகில் இந்த பூந்தி வந்து கொஞ்சோண்டு ஆறுனோடனே தான் போடணும், சூடாக போடக்கூடாது.
Look at the அடுப்பு, ஒரு சொட்டு கூட சிந்தலை. மிஞ்சி போனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சொட்டு தான் சொட்டியிருக்கேன், சிந்திருக்கேன். மொத்த லட்டு செய்கிற ப்ராசஸ்லேயே ஒரு துளி கூட சொட்டலை, அழுக்கில்லை. அழுக்கில்லாமல் சமையல், ஐ மீன் பலகாரம் பண்ணியிருக்கேன். That means நான் எக்ஸ்பர்ட் ஆயிட்டேன் என்று அர்த்தம். ஓகே, இல்லைன்னா ஃபுல்லாக ஆக்குவேன் முதல்ல எல்லாம். இதெல்லாம் சிந்து. இப்போ பார்த்தா எண்ணி ஏழு சொட்டு தான் சிந்திருக்கேன். மாவு முடிஞ்சது, கழுவு போட்டுடலாம். ஓகே, சந்தோஷம். அடுப்பு துடைக்கிற வேலை இல்லை எனக்கு. ஸோ வீடியோவில் நான் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்பவுமே வந்து ப்ரோ மோடில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அழுக்கு இல்லாமல் லட்டுவை வந்து போட்டு எடுத்தாச்சு, எல்லா அடுசலையும் போட்டு. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து நெய் நல்லா ஊறுனதுக்கப்புறம், ஊறுறதுக்கு முன்னாடியே கூட இந்த நெய்யை ஊற்றி ஊற வச்சிடணும். ஸோ கொஞ்சோண்டு நெய், என்கிட்ட திராட்சை இல்லை, முந்திரி மட்டும்தான் இருந்தது. ஸோ முந்திரியை மட்டும் போட்டு அது நல்லா வறுத்ததும் இந்த பூந்தியில் இதை போட்டு குப்புன்னு மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டேன். நான் மத்தியானம் செஞ்சேன், நைட்டு தான் உருட்டுனேன். நல்லா ஊறி இருந்தது, நல்லா ஊறி இருந்தது அண்ட் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக கோயிலில் நான் பாபாவுக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது எல்லாருமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரம்யாலாம் வந்து நீங்கள் நிஜமாலுமே செஞ்சீங்களா இல்லை கடையில் வாங்கிட்டு வந்தீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக வந்தது, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ நைட்டு போல் லட்டு எல்லாம் உருட்டிட்டு காலையில் நேரமே அஞ்சரை மணிக்கு வீட்டில் இருந்து கிளம்பியாச்சு. அதுவும் கீழே வயலூருக்கு. நான் வந்து அடைப்பில் இருந்தேன் அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். எங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இல்லை, நாங்கள் மனசார ஃபாலோ பண்ணியிருந்தோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் பொங்கல் வீடியோவில். ஸோ இப்போ தான் எங்கள் ஆத்தமாவுக்கு வந்து அடைப்பு முடிஞ்சுது. அடைப்பு முடிஞ்சு நான் முதல் முதல்ல போகிற பாபா கோயில் எது அப்படின்னு பார்த்தா கீழே வளையூருங்க. நான் எப்பயுமே வந்து நகை தான் போவேன் நான் நினச்சேன். ஆக்சுவலாக போன வருஷமும் எங்களுக்கு ஒரு அடைப்பு இருந்தது. அந்த அடைப்பு முடிஞ்சோடனே நான் ஷீரடி தான் ஃபஸ்ட்டு போனேன். இந்த வருஷம் அடைப்பு முடிஞ்சோடனே நான் முதல் முதல்ல கீழே வயலூருக்கு போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அண்ட் போகிற வழியில் வந்து டீ காஃபிக்கு ஒரு ஆறு மணி போல், ஆறரை மணி போல் நாங்கள் வந்து கீதா பா பேக்கரின்னு ஒரு டீ காஃபி பேக்கரியில் நிறுத்தி டீ காஃபி குடிச்சிட்டோம். டிரைவர் போட்டு தான் போனோம். அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து இங்கே இல்லை, நான், அம்மா, குழந்தைங்க ரெண்டு பேரும் நாலு பேரும் தான் கிளம்புனோம். நேராக போகிறோம் திருச்சிக்கு. எப்படின்னா திருச்சியில் என் ஹஸ்பண்ட் இருக்கார் ஆல்ரெடி. அவர் வந்து மும்பை போயிருந்தார். மும்பையிலேருந்து ஃப்ளைட்டில் வந்து இங்கே லேண்ட் ஆகியிருந்தார் திருச்சியில். திருச்சியில் லேண்ட் ஆகி அங்கேருந்து அவரை வந்து நாங்கள் பிக்கப் பண்ணிட்டு கிழவயலூருக்கு போகிறோம். இது எல்லாமே டோட்டலி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பாபாவுடைய பிளான், பியூர்லி பாபாவுடைய பிளான். நாங்கள் எதுவுமே பிளான் பண்ணலை.
ஸோ டீ காஃபிலாம் குடிச்சிட்டு திரும்பவும் அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். ஒரு எட்டு மணி போல் வந்து கரூர் ரீச் ஆனோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அங்கே டிஃபன் சாப்பிட்டு அங்கேருந்து நேராக நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி என் ஹஸ்பண்டை வந்து பிக்கப் பண்ணோம். பாபா வந்து என்னை எப்படி வரவழைச்சார், நான் ஏன் திடீர்னு கிழவலூர் கிளம்பி போனேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான சூப்பரான விஷயங்களையெல்லாம் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து மிராக்கிள்ஸாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ இருக்குது. நான் வந்து சும்மா ஒரு ஒரு சும்மா ஒரு வாயில் ஒரு வார்த்தையில் என்னால் வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா கீழவயலூர் கோயில் வந்து எப்படி நம்ம தொடங்கணும் இந்த விஷயத்தை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யாவை தொட்டு தான் நம்ம வந்து மிராக்கிள்ஸ் எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் என் வாழ்க்கையவே கீழவயலூர் பாபா வந்து புரட்டி போட்டிருக்காரு அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் அந்தளவுக்கு லைஃப் மிராக்கிள்ஸ் வந்து என்னுடைய இன்னொரு பங்கு வந்து கீழவயலூர் பாபா எடுத்துக்கிட்டாரு. ஸோ நாங்கள் இப்போ நம்ம பேசிக்கிட்டு திருச்சிக்கு வந்துட்டோம். திருச்சி வந்து சேர்ந்துட்டோம். ஏர்போர்ட்டில் லேண்ட் ஆகி அவர் வந்து ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு தங்கியிருந்தார். சாட்டர்டே நைட்டே லேண்ட் ஆகிட்டார். நைட்டு ஒரு ரூம் எடுத்து இங்கே தங்கியிருந்தார். காலையில் நாங்கள் நேராக ரூமுக்கு போய் அவரை பிக்கப் பண்ணிக்கிட்டோம். அவர் ரெடியாக இருந்தார். ஸோ அவரை பிக்கப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறோம். சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியலை. ஆக்சுவலாக மதுரையிலேருந்து மும்பை போன போனவர், ஃப்ளைட்டில் போனவர் ரிட்டன் வரும்போது டைரக்ட் மும்பை டு திருச்சி வந்து இவருக்கு டைரக்ட் மும்பை டு மதுரை வந்து இவருக்கு ஃப்ளைட்டே இல்லை. வேறு வழி இல்லாமல் திருச்சிக்கு வந்து அதுக்கப்புறம் அப்படி மதுரைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் போட்டவர் கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கள் பிளான் எல்லாம் சேஞ்ச் ஆகி திடீர்னு பாபா என்ன நீ வந்து இங்கே கோயிலுக்கு வரணும், கீழவயலூர் வந்துட்டு போ அப்படின்னு சொன்னார். அப்படி சொன்னதுனால நான் உங்கள் பிளான் பண்ணுறோம், சரி நம்ம மட்டும் போகலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் போகிற அன்னைக்கு இவர் கரெக்டாக திருச்சியில் லேண்ட் ஆகுறாரு. அப்புறம் நாம ஏன் தனியாக போகணும், நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டு மொத்தமாக குடும்பமாக சேர்ந்து கிளம்பி போகிற மாதிரி ஆச்சு. அப்போ எந்த அளவுக்கு பிளா பாபா பிளான் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். ஸோ நான் கீழவயலூர் வர்றது, திருச்சி வர்றதுங்கிறது ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டாரு. அதனால தான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து மும்பை டு மதுரை ஃப்ளைட் கிடைக்கல. போகும்போது கிடைச்சிது, ஆனால் வரும்போது அவர் திருச்சி வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சமயத்தில் தான் எனக்கு வந்து பாபா இன்விடேஷன் கொடுக்குறாரு, இன்வைட் பண்ணுறாரு என்னை, சீக்கிரம் நீ கிளம்பி வா அப்படிங்கிறாரு. நான் அடிச்சு பிடிச்சி கிளம்பி போகும்போதும் நானும் என் ஹஸ்பண்டும் திருச்சியில் ஜாயின்ட் ஆகிறோம். ஸோ திருச்சியில் நாங்கள் வந்து அவரை பிக்கப் பண்ணிட்டு கையோட என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் நிலக்கடலை வாங்குறேங்க பாபாவுக்கு. வீட்டிலேருந்தே நான் ஆல்ரெடி லட்டு செஞ்சு கொண்டு வந்தேன் தான் இல்லையா, ஆனால் ஏன் நிலக்கடலை வாங்கணும் அப்படின்னா பாபா என்கிட்ட நிலக்கடலை கொண்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. கரெக்டாக நான் கிளம்புற அன்னைக்கு ராத்திரி என்கிட்ட கேட்டார். அதனால சரி பாபா நிலக்கடலை கேட்குறாருன்னு சொல்லி திருச்சி வந்து நான் ஒரு வறுத்த நிலக்கடலை வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கிக்கிட்டேன். அண்ட் பாபாவுக்கு பூ மாலையும் வாங்கிக்கிட்டேன் பன்னீர் ரோஜாவில். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்றைக்குமே நான் பாபாவை பார்க்க போகும்போது சும்மா போக மாட்டேன், ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போவேன். நான் நான் ஏன்னா நான் பார்க்க போகிறது என்னுடைய அப்பா. பாபா அப்படின்னாலே அப்பான்னு தான் அர்த்தம் ஆக்சுவலாக. ஸோ சாயப்பா அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், ஹிந்தியில் பாபான்னு சொல்கிறோம், அவ்வளோதான். அப்பாவை பார்க்கும்போது நான் எப்படி சும்மா போகுவேன் அப்படின்ட்டு ஆசை ஆசையாக லட்டு செஞ்சேன். ஆனால் ராத்திரி வந்து நிலக்கடலை கொண்டு வா அப்படின்னு சொன்னதுனால காலையில் அஞ்சரை மணிக்கு கடை இருக்காது இல்லையா? ஸோ திருச்சிக்கு வந்து ஒரு எட்டு எட்டரை போல் நான் வந்து ஒரு கடையில் நான் நிலக்கடலை வாங்கினேன். அது எப்படி கேட்டார், ஏன் கேட்டார், கோயிலுக்கு போனதுக்கப்புறம் இந்த நிலக்கடலை சம்பந்தமாக என்னெல்லாம் miracle பண்ணார் அப்படின்னு சூப்பரான விஷயத்தையெல்லாம் நீங்கள் miracle வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. உண்மையாக சொல்கிற செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நானே எதிர்பார்க்காத அளவுக்கு செம்ம வைப்ரேஷன் அந்த கோயிலில் கிடச்சிது. ஸோ பூ மாலை வாங்கியாச்சு, நிலக்கடலை வாங்கியாச்சு. அடுத்து இப்போ நம்ம நேராக பாபாவை பார்க்க போயிடுவோம். வயலூர் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து துளி கூட தப்பே கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். சுற்றியும் பச்சை பசேல்னு ரெண்டு பக்கமும் வயலும் தோட்டமும் காடுமா இருக்குது. இவ்வளோ பெரிய வயலுக்கு நடுவில், தோட்டத்துக்கு நடுவில், பச்சை பசேல்னு இருக்க செடி கொடிகளுக்கு மரங்களுக்கு நடுவில் சில்லுன்னு காற்று வாங்கிக்கிட்டு ஒய்யாரமாக உட்காந்துருக்காரு நம்ம கீழவயலூர் சாய்பாபா. இதுதான் அந்த கோயில். இந்த கோயிலுடைய பெயர் ஸ்ரீ கணேச சாய் பாபா திருக்கோயில். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த கோயிலுக்கு ஏன் இந்த பெயர் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான அழகான விஷயத்தையெல்லாம் நம்ம பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம்.
கோயில் வந்து ரொம்ப நிசப்தமான அமைதி, அழகான ரம்யமான ஒரு சூழல். நான் செஞ்சு கொண்டு வந்திருந்த நிலக்கடலை, ஐ மீன் லட்டுவையும் நிலக்கடலையும் ரோஜா மாலையையும் பாபாவுக்கு சமர்ப்பித்தேன். நான் கொண்டு வந்த மாலையை உடனே வாங்கி குருஜி பாபாவோட கழுத்தில் போட்டு விட்டார். அண்ட் நான் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னென்னா, என்னை சச்சரிதம் படிக்க சொன்னார். நான் அந்த இடத்துல உட்காந்து சத்தமாக சச்சரிதம் படித்தேன். அதெல்லாம் ஒரு வித்தியாசமான அனுபவம் அண்ட் சூப்பரான ஒரு miracle கூட. அதெல்லாம் என்னங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம நேராக கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள்
मुक्त अनंत सुपूजित सुंदर साकारम, जय सुंदर साकारम। सर्वोपरि करुणाकर, सर्वोपरि करुणाकर, मानव तनुधारम, जय स्वामी नारायण। पुरुषोत्तम परब्रह्म श्री हरि सहजानंद, जय श्री हरि सहजानंद। अक्षर ब्रह्म अनादि, अक्षर ब्रह्म अनादि गुणातीतानंद जय स्वामी नारायण।
எப்படி இருக்குது கீழவயலூர் பாபாவுடைய தரிசனம்? ஆக்சுவலாக நான் வந்து நினச்சி கூட பார்க்க கிடையாது. ரம்யாவுடைய மிராக்கிள்ஸில் நிறையா வந்து நம்ம கீழவயலூர் பாபா கீழவயலூர் பாபா அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாளும் நான் வந்து இப்படி உடனடியாக கிளம்பி போய் இவரை வந்து நேரில் அப்படியே பார்த்து ரொம்ப வந்து எமோஷன் ஆவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்த்ததே கிடையாது. எங்கேயோ கிராமத்தில் இருக்கிற இவர் என்னை கோவையில் இருக்கிற என்னைய வந்து நீ வா கிளம்பி வான்னு சொல்லி உடனடியாக அழைச்சி என்னை வர வச்சு ஒரு தரிசனம் கொடுத்து பண்ணுறாரு அப்படின்னா உண்மையாலுமே நான் வந்து அந்த நிமிஷம் ரொம்ப பாக்கியசாலியாக தான் நான் நினச்சேன். பாபாவை நல்லா தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து நேராக நாங்கள் வந்து பிரசாதாலயம் வந்துட்டோம். அங்கே வந்து பிரசாதாலயமே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. ரொம்ப பெரிய லெவலில் பண்ணுறாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், கூட்டுன்னு எல்லாமே செஞ்சுருக்காங்க. அந்த பிரசாதாலயத்தில் தினமும் ஐம்பது பேர் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன கோயிலில் இன்னமும் கட்டிடம் கட்டிக்கிட்டு இருக்கிற இந்த நிலையில கூட இந்த ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றியிருக்கு இல்லையா? அந்த அந்த எண்ணத்துக்கே நாம் வந்து இன்னும் பல கோடி நம்ம அள்ளி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மனசு இருக்கு. ஸோ ரொம்ப சுவையான ஒரு அன்னதானம் தான் நான் சொல்லுவேன். சும்மா பேருக்கெல்லாம் சொல்ல மாட்டேங்க, நிஜமா சொல்றேன். அந்த சாப்பாடும் சாம்பாரும் ரசமும் அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, அப்படி ஒரு டேஸ்ட். உண்மையா பாபாவுடைய பிரசாதம்னாலே அருமையாக தான் இருக்கும். எனக்கு நார்மலாகவே கோயில் பிரசாதம்னா ரொம்ப பிடிக்கும், சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு நான் எதிர்பார்க்காத ஒரு இன்பம் என்னன்னா எனக்கு வந்து ரொம்ப அருமையான அன்னதானம் தான். நான் ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன். போன வருஷம் எந்த தேதியில நான் ஷீரடியில இருந்தேனோ அதே தேதியில தான் நான் வந்து ஆக்சுவலா கீழவயலூர் கோயிலுக்கு வந்திருக்கேன். ஆனா அது முழுக்க முழுக்க பாபாவுடைய திட்டம் தான், நான் திட்டம் போடலை அப்படிங்கிறது என்னாலேயே நம்ப முடியலைங்க உண்மையாலுமே. நான் உண்மையாலுமே நம்ம நாளை பாபாவை பார்க்க முடியலன்னு வருத்தத்துல இருந்தேன். ஆனா இந்த கீழவயலூர்ல இருந்து பாபா வந்து என்னை அழைச்சி வர வச்சு அந்த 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 தரிசனம் கொடுத்தாரு. இந்த பிரசாதாலயம் பாருங்க. இந்த பிரசாதாலயமும் கோயிலோட துவாரகாவுடைய நிலைமை வந்து எந்த அளவுக்கு இப்ப இருக்கு, கரண்ட்ஸ் இதெல்லாம் என்ன அப்படிங்கறதையெல்லாம் ஒரு இன்னொரு பாட்டுல நான் உங்களுக்கு சொல்றேன். பிரசாதாலயம் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு. மொத்தம் கோயிலுடைய பரப்பளவே வந்து முப்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறாங்க. முக்கால் ஏக்கர் நிலத்தை வந்து வளைச்சு கோயிலா கட்டியிருக்காங்க. இந்த கோயிலை வந்து நின்று நான் அந்த அந்த தரிசிச்சதுக்கே நான் அவ்வளோ பெரிய பாக்கியசாலியா நினைக்கிறேன். ஏன்னா கீழவயலூர் பாபா அப்படின்னா ஒரு உசுர விடுறதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா? நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்கோம். கீழவயலூர் பாபா அப்படின்னாலே ஒரு தனி ஒரு வைப் நமக்கு கிடைக்குது. நாங்கள் தரிசனம் சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுடைய வரலாறு ஒரு சீட்டில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வரலாறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
பார்ட் டூ வரும். அதில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் என்ன வரலாறு, இந்த கோயில் எப்படி உருவாச்சு, இதுக்கு பின்னாடி இருக்க சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். பாபா இந்த தடியால் என்னை ஆசீர்வாதம் பண்ணார். இந்த தடியை நான் கனவுல பார்த்தேன். ஆக்சுவலாக நான் அதை அதையெல்லாம் நான் miracle வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது வந்து நான் சற்றும் எதிர்பார்க்காத இன்பதிர்ச்சி என்ன அப்படின்னா, வந்த எனக்கு பாபாவுடைய கழுத்துல இருந்த அந்த பாபாவுடைய மாலையை எனக்கு குருஜி கொடுத்தாரு. நான் வாங்கிட்டு வந்த ரோஜா மாலையை பாபா வாங்கிக்கிட்டாரு. பாபாவுடைய கழுத்துல இருந்த மாலையை எனக்கு கொடுத்துட்டாரு பாபா. அதுவும் நான் வந்து கொண்டு போன சில திங்ஸையெல்லாம் பாபா காலடியில் வச்சு கொடுத்து தடியையும் என் கையில கொடுத்தாரு. அவ்வளோ சந்தோஷமா இருந்தது எனக்கு. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல. அண்ட் இன்னொரு இன்ப அதிர்ச்சி சொல்றேன், பாபாவுடைய வஸ்திரம் எனக்கு கிடைச்சதுங்க. ஒரு பிங்க் கலர்ல ரொம்ப அழகான ஒரு வஸ்திரம் எனக்கு கிடைச்சது. அந்த வஸ்திரத்தோட போட்டோவை நான் இங்க வைக்கிறேன், நீங்க பாருங்க. பிங்க் கலர் வஸ்திரங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் ஆச்சே. நான் நிஜமா எதிர்பார்க்கல. அவ்வளோ ஒரு திருப்தியான விசிட்டுங்க இந்த விசிட். எனக்கு பிங்க் கலர் பிடிக்கும்னு பாபாவுக்கு தெரியும், அதனால கரெக்டா அதையே கொடுத்தாரு பாருங்க. ஷீரடியில இருக்கிற ஃபீல் எனக்கு இங்க கிடைச்சதுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஏன் வந்து இந்த கோயில்ல இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ வைப் கிடைக்குது அப்படின்னு எனக்கு அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. அதனால சற்றும் யோசிக்காதீங்க. கீழவயலூர் பாபாவை பார்க்கணும், தரிசிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக கிளம்பி வாங்க. அவ்வளோ அழகான, அவ்வளோ ஒரு ரம்யமான இடம் இது. இந்த இடம், இந்த கோயில் பற்றின வரலாறு, இந்த கோயில் பற்றிய வரலாறு அண்ட் துவாரகாமாயி இப்போ என்ன லெவலில் இருக்குது, அடுத்து என்ன பிளான் இந்த கோயிலோடது, இங்கேருந்து நான் அடுத்து எங்கே கிளம்பி போனேன், வயலூர் முருகனை பார்க்க போனேன், அங்கே போய் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விலாகையும் miracle வீடியோவையும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிச்சயமாக பார்க்கலாம். என்ன இங்கே வரவழைச்ச கீழவயலூர் பாபாவுக்கும் குருஜிக்கும் அந்த ஹோல் டீமுக்கும் நான் இந்த வீடியோ மூலியமா நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். சில்லுன்னு இருந்த இந்த காத்துக்கு நடுவில் பாபாவை பார்த்துக்கிட்டு இருக்கிறதே ஒரு ரம்யமான காட்சி. எனக்கு இங்கேருந்து கிளம்பவே மனசு இல்லை, மனசு இல்லாமல் தான் கிளம்புனேன். அடிக்கடி வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடவும் கிளம்புனேன். கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். வாழ்க்கையில் நம்மளை எதிர்த்து எத்தனை பேர் நின்னாலும் நம்ம கூட இவர் ஒருத்தர் இருந்தால் போதும், எப்பேற்பட்ட படையையும் நம்ம ஜெயிச்சிடலாம். அந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கறது நம்மளுடைய இந்த பாபா மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு சூப்பரான vlog-ஓடவும் மிராக்களோடவும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
மீண்டும்.